அவர் நம்முடைய விளக்கை ஏற்றுகிறவர். உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் இருளிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், ஆண்டவராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள்களை எல்லாம் நீக்கும் வண்ணமாக அவர் உங்களுடைய வாழ்க்கையில் விளக்கை ஏற்றுகிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவரீர் நீர் என் விளக்காயிருக்கிறீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் 2 சாமுவேல் 2:29 படித்தால் அங்கு வேதம் சொல்லு, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர். ஆனால் இங்கு சங்கீதத்தில் படிக்கும்போது தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். பார்த்தீர்களா? நம்முடைய வாழ்க்கையில விளக்கை ஏற்றுகிறவர் ஆண்டவர். இன்னைக்கு இருளோடு போராடி கொண்டிருக்கிறீங்க. வியாதி என்கிற இருள், கடன் என்கிற இருள், இன்னும்